Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம சைக்காலஜியில் இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். டோட்டலாக 60 கொஸ்டின் வந்து இருக்குது. ஸோ எக்ஸாமுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் இது. யூனிட்டு நம்மளுக்கு நியூ சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பேசிக்காக தான் நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி படிச்சிட்டிங்கன்னா இதில் இருக்க சைக்காலஜி டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இல்லை படிக்கவே இல்லை அப்படின்னாலும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைக்காலஜிலேருந்து 60 கொஸ்டின் வந்து நீங்கள் தரவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Fast test batch. So இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். டோட்டலாக 20 டெஸ்ட்டு வந்து இருக்குது. ஸோ ஆல்ரெடி டெஸ்ட்டு போய்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்குறீங்க, இப்போ தான் பார்த்தேன் ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கால் பண்ணி கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஓகே அப்படின்னு தான் வந்து சொல்கிறோம். ஏன்னா டெஸ்ட்டு தான். ஸோ டெஸ்ட்டு அப்படின்னும் போது நீங்கள் இடையில ஜாயின் பண்ணாலும் முன்னாடி முடிஞ்ச டெஸ்ட்டுக்குரிய PDF எல்லாமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதனால் நான் படிச்சுட்டே இருக்கேன், டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோவில் பார்க்குறீங்கன்னா ஃபாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். செக் பண்ணிட்டு பேட்சில் ஜாயின் பண்ணாத ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வருவனவற்றுள் குழந்தைகள் எந்த பருவத்தில் கற்றுக்கொண்ட விழுமமானது வாழ்க்கை முழுவதற்கும் பயன்படுத்த முடியும்? எந்த பருவத்தில்? ஆன்சர் ஏ, பின் குழந்தை பருவம். ரெண்டாவது கொஸ்டின், பலமே வாழ்க்கை பலவீனமே மரணம் என்று கூறியவர் யார்? பலமே வாழ்க்கை பலவீனமே மரணம் என கூறியவர் யார்? ஆன்சர் சுவாமி விவேகானந்தர். மூணாவது கொஸ்டின், ஆளுமையானது it ego super ego என சேர்ந்த மனமாகும். இதனை கூறியவர் யார்? ஆளுமையானது it ego super ego என சேர்ந்த மனம் என கூறியவர் யார்? Answer D Freud. நாலாவது கொஸ்டின், மைத்தட சோதனையில் எத்தனை அட்டைகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன? மைத்தட சோதனையில் எத்தனை அட்டைகள் பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் பி 10 அட்டைகள். அடுத்த கொஸ்டின், துணிவு பிளஸ் தெளிவு பிளஸ் திட்டமிட்ட உழைப்பு என்ற சரியான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் எந்த பாதிப்பில் இருந்து விடுபடலாம்? ஆன்சர் வந்து கவலைகளின் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆணிவேராக அமைந்திருப்பது எது? ஆன்சர் ஏ, ஆரோக்கியமற்ற உறவுகளும் தாழ்வு மனப்பான்மையும். மாணவர்களிடம் அச்சம் மற்றும் கவலையை ஏற்படுத்தும் காரணி எது? ஆன்சர் கற்றல் குறைபாடு. கீழ்கண்டவற்றுள் எது உலக மனப்பான்மையாக குறிப்பிடப்படுது?
ஆன்சர் டி யாதும் ஊரே யாவரும் கேளீர். சமூக இயல்பின் விளைவால் உண்டாவது எது? ஆன்சர் ஏ நாம் என்னும் உணவு. சாரி, நாம் என்னும் உணர்வு. குழந்தை பருவ சகோதர சகோதரி உறவில் செல்வாக்கு செலுத்தாத சமூக காரணி எது? ஆன்சர் டி ஆசிரியர். கற்பனை விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வயது எது? ஆன்சர் சி 3 to 6 வயது. பெற்றோர்கள் அறிந்திருக்க வேண்டிய 3 ஏக்கள் எது? Answer A accept, adjust, appreciate. ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியில் இருந்து வந்தது? ஆன்சர் லத்தீன் மொழி. புலன் காட்சியின் பிழையே திரிபு காட்சியாகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வுட்வர்த். மைத்தட சோதனையை உருவாக்கியவர் யார்? Answer Hermann Rorschach. Hermann Rorschach. மைத்தட சோதனையில் 10 அட்டைகள் பயன்படுத்தப்படுதுன்னு முன்னாடி நம்ம ஒரு கொஸ்டின் பார்த்தோம். இந்த சோதனை யார் வந்து உருவாக்குனாங்கன்னா ஹெர்மன் ரோர்சாக். ஒவ்வொரு நிலையிலும் ஒருவர் கட்டாயம் கற்று தேர்ந்திருக்க வேண்டிய நடத்தை கோலங்கள் எது? ஆன்சர் வளர்ச்சிசார் செயல்கள். குறை ஆளுமை பெற்றவர்களின் பண்புகளில் 3 எது? ஆன்சர் சி தனிமை, ஏமாற்றம், சந்தேகம். பின்வருவனவற்றுள் எது வந்து தவறானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்வாட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி, ஓ ஆப்பர்ச்சுனிட்டி தன்னறியும் திறன் அப்படின்றது வந்து தவறானது. எஸ்னா ஸ்ட்ரென்த்து பலங்கள், வீக்னஸ் டபிள்யூ வீக் பலவீனங்கள், டீனா வந்து த்ரெட்ஸ் பயன்கள், ஆப்பர்ச்சுனிட்டின்றது வாய்ப்புகள். அடுத்தது கொஸ்டின், நிறை ஆளுமை பெற்றவரின் பண்புகளில் 2 எது? ஆன்சர் பி கடின உழைப்பு, நல்லிணக்கம். சைக்கோ அனாலிசிஸ் என்ற துறையில் முன்னோடியாக இருப்பவர் யார்? Answer Sigmund Freud. ஒத்த வயதினரின் ஓங்கு தன்மை காணப்படும் பருவம் எது? ஆன்சர் குமர பருவம். மைத்தட சோதனையை பயன்படுத்தி அறிவது எது? எதனை அறிவதற்காக மைத்தட சோதனை வந்து பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆளுமையை அறிவதற்காக. தாண்டைக்கின் கற்றல் பற்றின கருத்து எது?
ஆன்சர் டி முயன்று தவறி கற்றல். முதல் நிலை ஊக்கிகளாக கருதப்படுபவை எவை? ஆன்சர் ஏ உயிர் வாழ்வதற்குரிய உடலியல் தேவைகள். கவனத்தின் அகக்காரணி எது? ஆன்சர் மனோநிலை. காக்னே கற்றலில் டேஸ் நிலைகளை விளக்கினார். ஆன்சர் 8 நிலைகள். கீழ்கண்டவற்றில் மனித உளவியல் அறிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer Carl Rogers. தர்க்க ரீதியான சிந்தனை என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஆராய்தல். புறமுகர் என்பவர் டேஸை உடையவர். ஆன்சர் விரி சிந்தனையை உடையவர். ஆளுமை என்ற சொல்லின் என்பது ஒரு டேஸ். ஆன்சர் நடிகரால் அணியப்பட்ட முகமூடி. பயிற்சி மாற்றத்தில் இணையான மூலங்கள் என்னும் கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் தார்ன்டைக். கவனவீச்சு பற்றி அறிய உதவும் கருவி எது? ஆன்சர் டாசிஸ்டாஸ்கோப். 33. குமரப்பருவம் குழப்பங்களையும் நெருக்கடிகளையும் உள்ளடக்கியது என்று சொன்னவர் யார்? Answer Stanley Hall. Erikson கூற்றுப்படி மனிதனின் சமூக கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் 8 நிலைகள். ஜான் டூயின் கல்வி கோட்பாடு என்பது என்ன? ஆன்சர் செயல் திட்டங்கள். ஆயத்த விதியை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் தார்ன்டைக். மாண்டிசோரி முறையில் வழங்கப்படும் தண்டனை எது? ஆன்சர் தனிமைப்படுத்துதல். தரமான கல்விக்கு அவசியமாக தேவைப்படும் நிபந்தனை எது? ஆன்சர் டி தரமான ஆசிரியர்கள். அனைத்து மாந்தர்களையும் அவரவர் உடலமைப்புக்கேற்றவாறு குறிப்பிட்ட உயிரியங்களாக வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் கிரஷ்மர். 40வது question, the noisy child and the silent mind என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? The noisy child and the silent mind என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? Answer Bertrand Russell. குழப்பமான கோட்பாடுடைய புத்தி கூர்மை என்பதை தெரிவித்தவர் யார்? Answer Spearman. ஆராயும் நிலை பற்றி அறிஞர் ஜான் டூயி குறிப்பிடும் மொத்த நிலைகள் எத்தனை? ஆன்சர் 5 நிலைகள். மனித உளவியல் அறிஞர் ஹியூமானிஸ்டிக் சைக்காலஜிஸ்ட் என்று அழைக்கப்படுபவர் யார்?
Answer Carl Rogers. மாணவர்களிடம் நல்ல ஒழுக்கத்தை வளர்க்க உதவுவது எது? ஆன்சர் அனைத்தும் சரி. வரலாறு, இலக்கியம், சமூக சேவைகள் இதெல்லாமே ஒரு மாணவர்களிடம் நல்லொழுக்கத்தை வளர்க்க உதவுவது. கீழ்கண்டவர்களுடன் யார் முன்பருவ கல்வியுடன் தொடர்பில்லாதவர்? ஆன்சர் பெஸ்டலோசி. எபிங்ஹால் பரிசோதனை எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் மறத்தலுடன் தொடர்புடையது. குழந்தைகளின் இசைவின்மை பழக்கத்தை உணர்த்தும் செயல் எது? ஆன்சர் நகம் கடித்தல். மறதி வளைவு பரிசோதனையை அளித்தவர் யார்? ஆன்சர் எப்பிங்காஸ். பியாஜே அறிவு வளர்ச்சி பற்றிய மொத்த நிலைகள் எத்தனை? ஆன்சர் 4. ஃப்ரெடரிக் ஜே மெக்டொனால்டு நிறுவிய பள்ளி எது? ஆன்சர் நடமாடும் பள்ளிகள். திறமையின்மை, அச்சம், பிரச்சனை குறித்த விழிப்புணர்வு, பேராசை காரணமாக தனது இயலாமையை உணர்ந்து நினைத்து வருந்தி அமைதி இழந்து காணப்படும் மனோநிலை எது? ஆன்சர் கவலை. டேஸ் என்பது மனிதர்களிடம் காணப்படும் வெறுப்பூட்டும் எதிர்மறை மனவெழுச்சியாகும். ஆன்சர் அச்சம். டேஸ் உணர்வுடன் செயல்பட ஆரம்பிக்கும் போது அச்சங்களை மறந்து தடைகளை தாண்டி வெற்றி பெற இயலும். ஆன்சர் தன்னம்பிக்கை. மாணவனுக்கு மகிழ்ச்சியை தருவது எது? ஆன்சர் மேற்சொன்ன மூன்றும். போட்டிகளில் வெற்றி, கல்வி சுற்றுலாவில் கலந்து கொள்வது, நாடகத்தில் நடிப்பது. குமார பருவத்தில் மகிழ்ச்சியை தருவது எது? ஆன்சர் டி மேற்சொன்ன அனைத்தும் சரி. பணியிலும் சமூக தொடர்புகளிலும் மனநிறைவு, திறமையை வெளிக்காட்டும் சந்தர்ப்பங்கள், நகைச்சுவை நிலைமைகள். வெற்றியை போல் பின்தொடர்வது வேறொன்றுமில்லை என்ற கருத்துரையை விளக்கும் சட்டம் எது? ஆன்சர் தயார் நிலையில் இருத்தல். சாந்தி நிகேதன் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எது? ஆன்சர் 1901. முதல் முதலாக நடுநிலை கல்வியை பலவிதமான மார்க்கங்களை குறிப்பிட்டது, அதாவது டைவர்சிஃபைடு கோர்சஸ் எது குறிப்பிட்டது? எந்த குழு? ஆன்சர் ஹண்டர் குழு. ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? ஆன்சர் லத்தீன். தலையிடாமை ஆசிரியர் நடைமுறையில் கொண்டு வருவது எது? ஆன்சர் கட்டுப்பாடு இல்லாமை.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் இருக்க 60 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம். ஸோ பேப்பர் 1, பேப்பர் 2 ஸோ ரெண்டு பேருமே வந்து இந்த சைக்காலஜி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் படிக்கவே இல்லை சைக்காலஜி அப்படின்னாலே ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இது 30 மொத்தமாக 30 கொஸ்டின் நமக்கு எக்ஸாமில் கேட்குறாங்கன்னா 60 கொஸ்டின் வந்து ஒவ்வொரு வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். முடிஞ்ச அளவு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிச்சுட்டேன் அப்படின்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ அந்த டைப்பில் தான் நம்ம இப்போ ரெகுலராக வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ணுறோம், ஒரு சிலருக்கு பண்ண முடியலை. நான் வீடியோவில் சொல்லிட்டேன், நீங்கள் டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணுங்கள், பண்ணிவிட்டு பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இடையில ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ முன்னாடி நடந்த டெஸ்ட்டுக்குரிய PDF எல்லாமே வந்து வித் ஆன்சரோடு வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம், படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து வர டெஸ்ட்டு தொடர்ந்து வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம் நாள் கம்மியாக இருக்குது, டிலே பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TET exam prepare பண்ணுறாங்க, வீடியோ எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.